மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் தகவல் அறிவோம் தொகுப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தகவல் அறிவோம் பகுதியில் நாங்கள் பார்க்கவிருப்பது சுவிட்சர்லாந்தில் பெண்களுடைய சம்பள நிலைமை பற்றி ஒரு புதிய அறிக்கை வெளியாக இருக்கிறது. இந்த அறிக்கை கூறுவது என்னவென்றால், திருமணமான பெண்கள், குறிப்பாக குழந்தைகள் உள்ளவர்கள், ஆண்களை விட கணிசமாக குறைவான சம்பளத்தை பெறுகிறார்களாம். இது ஏன் நடக்கிறது? இந்த சம்பள இடைவெளி எவ்வளவு பெரிது? இது எப்படி புரிந்து கொள்ளலாம்? இந்த வீடியோவில் எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்கப் போகிறோம். இது பெண்களின் உரிமைகள் மற்றும் சமூக நீதி பற்றிய முக்கியமான தகவல். எனவே கடைசி வரையும் பாருங்கள். முதலிலே இந்த அறிக்கையின் பின்னணி பற்றி பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்னர் வெளியான ஒரு சர்வதேச அறிக்கை சுவிட்சர்லாந்து பெண்கள் வேலை செய்ய சிறந்த நாடு இல்லை என்று சொல்லியது. காரணம், ஆண் பெண் சம்பள இடைவெளி, அதாவது ஜெண்டர் பே கேப், இது இன்னும் மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ சுவிட்சர்லாந்து அரசினுடைய பெடரல் கவுன்சில் 2022 ஆண்டு தரவுகளை வைத்து ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது தனியார் மற்றும் அரசு துறைகளில் வேலை செய்யக்கூடிய பெண்களுடைய சம்பளத்தை ஆராய்ந்து சில அதிர்ச்சிகரமான உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த அறிக்கையின் முக்கிய கண்டுபிடிப்புகளை பார்த்தோமாக இருந்தால், முதலாவது, திருமணமும் குழந்தைகளும் சம்பளத்தை எப்படி பாதிக்கின்றன. திருமணமான குழந்தைகள் உள்ள பெண்கள் அதே நிலையில் இருக்கக்கூடிய ஆண்களை விட 21% குறைவான சம்பளத்தை பெறுகிறார்கள். குழந்தைகள் இல்லாத திருமணமான பெண்கள் திருமணமான ஆண்களை விட 16% குறைவாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் திருமணமாகாத தனிநபர்களுக்கு இந்த இடைவெளி வெறும் 1.3% மட்டுமாகவே இருக்கிறது. இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது என்னவென்றால், திருமணமும் குடும்ப பொறுப்புகளும் பெண்களுடைய சம்பளத்தை அதிகமாகவே பாதிக்கின்றன. இரண்டாவது விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், பெற்றோராக இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள். ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், குழந்தைகள் இருப்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம்பளத்திலே உயர்வை கொடுக்கிறதாம். குறிப்பாக நடுத்தர மற்றும் உயர் மேலாண்மை பதவிகளிலே இதன் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக ஆண்களை பார்த்தால் குழந்தைகள் உள்ளவர்கள் குழந்தைகள் இல்லாதவர்களை விட 21.4% அதிகமாக சம்பாதிக்கிறார்களாம். அதைவிட முக்கியமாக பெண்களை பார்த்தால் வெறும் 6.6% உயர்வு மட்டுமே இருக்கிறது. இதை ஒப்பிட்டு பார்க்கிற போது பெற்றோராக இருப்பது ஆண்களுக்கு அதிக நன்மையை தருகிறது, ஆனால் பெண்களுக்கு அந்த அளவுக்கு பலன் இல்லை.
மூன்றாவது, வயது மற்றும் தொழில் முன்னேற்றங்களை எடுத்துக்கொண்டால் திருமணமான பெண்களை வயது வாரியாக பார்த்தோமாக இருந்தால் 30 வயதுக்கு கீழாக ஆண்களை விட 6.6% குறைவாக சம்பளத்தை பெறுகிறார்கள். 30 தொடக்கம் 49 வயது வரைக்கும் பார்த்தால் 12.6% குறைவும், இதே 50 வயதுக்கு மேலாக பார்த்தால் 19.7% குறைவாகவும் காணப்படுகிறது. இந்த அறிக்கையில் ஒரு வரைபடம் காட்டப்படுகிறது. 30 முதல் 49 வயது வரைக்கும் பெண்களுடைய சம்பளம் கிட்டத்தட்ட மாறாமல் இருக்கிறது. ஆனால் ஆண்களுடைய சம்பளம் தொடர்ந்து உயர்கிறது. உயர் பதவிகளிலே பெண்கள் 14.7% குறைவாக சம்பாதிக்கிறார்கள். அடிப்படை பதவிகளிலே இது 5.7% மட்டுமே என்பது முக்கியமானது. அது மாத்திரமல்லாமல் உயர் பதவிகளுக்கு செல்ல செல்ல பெண்களுடைய எண்ணிக்கை குறைகிறது. இதனால் இடைவெளி இன்னும் பெரிதாகிறது. நான்காவது விடயம் வேலை நேரம் மற்றும் போக்குகள். பெண்கள் 50 முதல் 90% வரைக்கும் முழு நேர வேலை செய்தால் காலப்போக்கிலே சம்பளம் நன்றாக உயர்கிறது. ஆனால் முழு நேரமாக, அதாவது 90% மேல் அல்லது 50% கீழே வேலை செய்தால் உயர்வு மிக குறைவே. ஆண்களுக்கு இது நேரெதிராக இருக்கிறது. அதிக மணி நேரம் வேலை செய்யும் போது சம்பளம் அதிகமாகிறது. வயது அதிகரித்தாலும் பெரிய மாற்றம் அதிலே இல்லை. முழு நேர வேலை செய்யும் பெண்கள் ஆண்களை விட 11% குறைவாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் 50% கீழே வேலை செய்யும் பெண்களுக்கு இடைவெளி 1.2% மட்டுமே என்பது இங்கே முக்கியமானது. வயதாக ஆக பெண்களுடைய முழு நேர வேலை வீதம் குறைகிறது. 30 வயதுக்கு கீழே 54.1% 50 வயதுக்கு மேலே 30.3% இருக்கிறது. ஆனால் ஆண்களுக்கு இது 81.7% முதல் 78.4% வரை இருக்கிறது. ஐந்தாவதும் இறுதியுமான விடயம் ஒட்டுமொத்த சம்பள இடைவெளி. 2022 ஒரு ஆண் பெண் ஒட்டுமொத்த சம்பள இடைவெளியை பார்த்தால் அது 16.2% இருந்திருக்கிறது. இதில் சில பகுதிகள் வேலை வகை, துறை, அனுபவம் போன்றவையின் அடிப்படையில் விளக்கப்படுகின்றன. ஆனால் 48.2% இடைவெளி விளக்க முடியாதது. இது பாகுபாடு அல்லது மறைமுக காரணங்களால் இருக்கலாம் என்று அறிக்கை கூறுகிறது. சராசரி சம்பளத்தை பொறுத்த மட்டிலே பெண்கள் மாதம் 6,397 சுவிஸ் பிராங்குகளும் ஆண்கள் 7,066 சுவிஸ் பிராங்குகளையும் பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்துடைய பெடரல் புள்ளிவிவரவியல் அலுவலகம் இந்த ஆய்வை ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் நடத்துகிறது. 1981 சட்டப்படி ஆண் பெண் சம உரிமை சேர்க்கப்பட்டாலும் இன்னும் நிறைய முன்னேற வேண்டியிருக்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த இடைவெளி குறைய வேண்டும் என்று சொன்னால் அரசு நிறுவனங்கள், சமூகம் எல்லாமே இணைந்து வேலை செய்ய வேண்டும். பெண்களுடைய தொழில் வளர்ச்சி குடும்ப பொறுப்புகளை சமநிலைப்படுத்துகிறது. சமூக கொள்கைகள் எல்லாம் இதற்கு முக்கியமாக கருதப்படுகின்றன. பார்வையாளர்களே, இந்த சம்பள இடைவெளி பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இதை குறைக்க என்ன செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்? கொமெண்ட்லே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற முக்கியமான செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு வருவோம். இந்த அறிக்கையை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் சுவிட்சர்லாந்தினுடைய அரசின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பாருங்கள். இந்த வீடியோவை சுவிட்சர்லாந்தில் சம்பளம் போதாதென்று புலம்பும் உங்கள் பெண் தோழிக்கு பகிர்ந்து விடுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளையும் தகவல்களையும் 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை மறக்காமல் பார்வையிடுங்கள்.